Hi friends, welcome to South Indian web channel. Friends, நம்ம வந்து சென்னைக்கு வந்து வந்திருக்கோம். Chennai யில் வந்து ரூம்ஸ், அதுதான் நம்மளுக்கு மெயின். ஒரு இடம் போகிறோன்னா நம்ம எங்கே ரூம் எடுக்க போகிறோம் அப்படின்றதான் வந்து யோசனை பண்ணுவோம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறையா ரூம்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ அதில் வந்து பார்த்ததில் எதுவுமே செட் ஆகல. அப்புறம் இந்த ரூம் வந்து செட் ஆச்சு. இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா தேனாம்பேட்டை சிக்னல் கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த ரூமு ஒரு நாள் வந்து ஆக்சுவலாக இருந்துட்டேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து செக் அவுட் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து சில பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏன்னா வந்து இந்த இடம் ஆக்சுவலாக லொக்கேஷன் வந்து செம்மையான லொக்கேஷனு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டி நகர் பனகல் பார்க்லாம் இருக்குது. அந்த இடத்துல உங்களுக்கு வந்து போத்தீஸ் எல்லா துணி கடையும் இருக்குது, சரவணா ஸ்டோர்ஸு எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து தங்கி வந்து துணி எடுக்கணும், இல்லை வந்து வந்து இங்கே சென்னைக்கு வந்து துணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு ஆக்சுவலாக இந்த ஹோட்டல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக எதனால் அப்படின்னா நல்ல டீசெண்டான ஒரு ஹோட்டலு, ஆம்பியன்ஸ்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே தமிழ் வரைக்கும் ஏசிலாம் பார்த்திங்கன்னா செம்ம குளு குளு குளுன்னு இருக்குது. சரி, முதல்ல வந்து இந்த ரூம் வந்து பார்த்துட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம Chennai யில் எடுத்திருக்க ரூம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருந்தது. ஸோ இதில் வந்து ஒரு ஏசி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு மிரர் வச்ச டேபிள். ஸோ அப்படியே வந்து பார்த்தா நீட்டாக தான் இருந்தது. இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இங்கே வந்து பாத்ரூமு இங்கே பாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டிவி. ஸோ இங்கே வந்து கபோர்டு. ஸோ கபோர்டு பாருங்கள். அதுக்கப்புறமா இங்கே ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஆம்பியன்ஸ் வந்து நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ஃபோட்டோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எதுனா தேவைன்னா நம்ம வந்து இங்கேருந்து கால் பண்ணியே கேட்டுக்கலாம். முக்கியமாக என்னென்னா ஒய்ஃபை வந்து ஃப்ரீயே. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு டீசெண்டான ஒரு ரூமுன்னு சொல்லலாம். நல்லா இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேஸ்கெட் இருக்குது. ஸோ ஓகே, அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டீசெண்டான ஒரு ஆம்பியன்ஸு, பக்கத்துலேயே வந்து எல்லாமே இருக்குது. இது வந்து தேனாம்பேட்டை அப்படியே சிக்னல் கிட்டேயே இருக்குது. இந்த ரைட் சைட் போனோம்னா வந்து டி நகர் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம ராயப்பேட்டைக்கு வந்து போயிடலாம். லெஸ்ஸு லெஸ் கார்னரு அப்படியே போயிடலாம், பீச்சுக்கும் போயிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆம்பியன்ஸில் வந்து நல்லாவே பண்ணி இருக்குது. இந்த ரூமோட லொக்கேஷன் வந்து நல்லா இருக்குது. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா குட்டுன்னு சொல்லலாம். அமௌண்ட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபைவ் சொன்னாங்க. அது மேபி வந்து குறைப்பாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிற இதில் குறைப்பாங்களான்னு தெரியாது. நான் கேட்டதுக்கு வந்து டூ ஃபைவ் சொல்லியிருந்தாங்க.
நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா இந்த ஹோட்டல் இருக்கிற லொக்கேஷன் தான். ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே மெயினான ஒரு லொக்கேஷனில் வந்து இருக்குது. எதனாலனா நம்ம சொன்ன மாதிரி துணி எடுக்கணும்னா நம்ம ஈஸியாக இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. பனகல் பார்க் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நடந்தே போயிட்டேன். ஸோ அந்த அளவு தான் வந்து கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைட் போகணுன்னா கூட பீச்சுக்கெலாம் வந்து போயிடணுன்னா போயிடலாம். லஸ் கார்னரு எல்லாமே வந்து கிட்ட தான் இருக்குது. ஒரு மெயினான ரோடு, ஏன்னா அண்ணா சாலை, கலைஞர் டிவி ஆஃபீஸை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு இடத்துல வந்து நம்ம தங்கிட்டு எல்லா இடத்துக்கும் வந்து ஈஸியாக வந்து போய்க்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் இருக்குது. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. இது வந்து நான் தங்கினேன் தங்கினதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீசெண்டாக இருக்குது. ஏன்னா சில ஹோட்டலெல்லாம் வந்து தங்கிட்டு காற்று வரல, அங்கே வரல, கரப்பாம்பூச்சி இருக்கும், அப்படி இப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து சொல்லுவீங்க. ஸோ இது அந்த மாதிரிலாம் ஒரு இல்லை, ஒரு டீசெண்டான ஒரு ஹோட்டல்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனை, நான் தங்கின வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்பவே நீட்டாக இருந்தது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் அடித்ததும் பிளாங்கெட் இல்லாமல் இருந்தது. நான் ஃபோன் அடித்ததுமே பார்த்திங்கன்னா பிளாங்கெட் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஓகே, அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நீங்கள் சென்னை வரீங்க, என்னடா ஒரு நல்ல ஹோ ஹோட்டல் எது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா, ஸோ இந்த ஹோட்டலையும் நம்ம சொல்லலாம், இது ஒரு நல்ல ஹோட்டல்னு கூட சொல்லலாம். ஏன்னா டீசெண்டாக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த தொல்லையும் கிடையாது. அழகாக வந்தோமா, ஏசிலாம் போட்டு குளு குளுன்னு இருந்தோமா, டிவிலாம் இருக்குது, ஜாலியாக பார்த்துட்டு நம்ம வேலையை ஈஸியாக போய் முடிச்சிக்கலாம். இது துணி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறீங்களாலும் சரி, ஸோ அழகாக வந்து முடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த ரூமுக்கு நம்ம ஈஸியாக வந்துடலாம். மெயினான இடம்ன்றதுனால ஈஸியாக வந்துடலாம். ஏன்னா சுற்றி வந்து கடைகள் தான், ஸோ சுற்றி ஹோட்டல் தான், ஸோ ரெஸ்டாரண்ட்டு அது இதுன்னு எல்லாமே இருக்குது. அப்புறம் ஷாப்பிங் மால் கூட பக்கத்துலேயே இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கரெக்டான ஒரு லொக்கேஷனில் இருக்கிற ஒரு ஹோட்டல் இது. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரூமோட ரெண்ட்டு டூ ஃபைவ் சொன்னாங்க. மேபி நீங்கள் வரும்போது நீங்கள் பேசுகிறதுல முடிஞ்சால் கம்மி பண்ணிக்கோங்க, வேறு இது இல்லை. ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஹோட்டல் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சென்னையில் வந்து ஹோட்டலில் நல்ல ஹோட்டல் எதுரா அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஹோட்டலையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த சைடில் வந்து வேணும் அப்படின்னு ஹோட்டல்னால் தாராளமாக நீங்கள் வந்து இங்கே வந்து வரலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து எங்கே ரூம்ஸ் இருக்குது அப்படின்லாம் வந்து தேடிட்டு இருந்தேன். ஸோ அதில் வந்து இந்த ரூமும் இந்த ஹோட்டல் வந்து நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தினேன். உங்களுக்கு யாருன்னா விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து தங்கிக்கலாம் தாராளமாக. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.